வணக்கம் சோழ நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நடக்க இருக்குது. அண்ட் இப்போ வரக்கூடிய இந்த கிரகணமான இந்தியாவிலையும் தெரியும். அடிஷ்னலாக இப்போ வரக்கூடிய இந்த கிரகணத்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அதாவது பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது சூரியனையோ சந்திரனையோ இந்த ராகு கேதுக்கள் மறைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை சொல்கிறது. அதாவது பூமிக்கு நடுவில் ராகு கேதுக்கள் வந்து சூரியன் இல்லைனா சந்திரனோட நேர்கோட்டில் இருக்கும் பொழுது சூரியன் மற்றும் சந்திரனுடைய வெளிச்சம் பூமிக்கு வராமல் தடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் தான் கிரகண காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து விஷகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், இந்த சூரிய சந்திரனுடைய கதிர்கள் அப்படிங்கிறது உயிர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியமாக இருக்கிறது. ஸோ அந்த கதிர்களையே அது வந்து டோட்டலாக மறைச்சறதுனால அதை வந்து விஷக்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா இந்த கிரகண காலம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்குள்ளே, அதுவும் ஒரு சில மணிகளுக்குள்ளே தான் அது இருக்கும். அதோட முடிஞ்சது அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்போம். அது வந்து சயின்டிஃபிக்காக ஓகே. பட் ஜோதிட கணக்குப்படி பார்த்தோம்னா கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு எடுத்துட்டாலே ஒரு முப்பது டிகிரிக்குள்ளே ரெண்டு கிரகங்கள் இருந்தது அப்படின்னால அந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து பலன் கொடுக்கறதா அர்த்தமாயிடும். அந்த கிரகங்களுடைய இணைவால் தான் பெரும்பாலான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, முப்பது டிகிரிக்குள்ளே கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அது இணைஞ்சு செயல்பட்டுட்டு வரும். இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் மட்டும் ராகுவோடு சேரல, சனி மற்றும் குருவை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களுமே ராகுவோடு இணைகிறாங்க. அதாவது சூரியன் கும்ப ராசியில் இருந்து இந்த கிரகண நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதே கும்பராசியிலே சூரியனோடு சேர்த்து செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகண டைமில் சந்திரனும் சேர்ந்துடும். இப்படி சனியும் குருவையும் தவிர்த்து எல்லா கிரகங்களுடைய நிலையும் ராகுவோடு இணையறதாக இருக்குது. ஸோ இதனால் சூரிய சந்திர கதிர்கள் மட்டும் பாதிக்கப்படலை, மற்ற கிரகங்களுடைய கதிர்கள் என்னென்னா வீரியமும் சேர்த்து இங்கே பாதிக்கப்படுது. அதனால தான் இப்போ வரக்கூடிய இந்த கிரகணத்தை வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கிரகணம் அப்படின்னு சொன்னேன். பொதுவாக இந்த கிரகண பலன்கள் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக வேலை செய்யும். அதாவது ராகுவோடு சேரும்போது ஒரு பலனை கொடுக்கும், கேதுவோடு சேரும்போது வேறு விதமான பலன்களை கொடுக்கும். இப்போது ராகுவோடு சேரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தா எதுவும் தெரியாது. இன்னும் கிளியராக சொல்லணும்னா எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரியும் ஒரு நல்ல அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை அது ஏற்படுத்திடும். எப்போவுமே இந்த ராகுவோடு சேரக்கூடிய நிலையினுடைய பலன்கள் அப்படிங்கிறது அப்போதைக்கு தெரியவே தெரியாது. ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனால் ஃபினிஷிங் காலவாரி விட்டுணும். இதுதான் ராகுவினுடைய நிலை. ஆனால் இந்த கிரகண காலகட்டங்களுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது அப்போதைக்கு தெரியாது. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரிய வர ஆரம்பிக்கும். பட் அந்த பிரச்சனையினுடைய அடித்தளம் ஆணிவேர் அப்படிங்கிறது அந்த கிரகண காலத்தில் தான் உருவாகி இருக்கும். கிளியராக சொன்னால் இந்த கொரோனா டைமில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் மாதத்தில் ஒரு கிரகண காலம் இதே மாதிரி ஒரு கூட்டு கிரக நிலைகளில் வந்தது. அப்போ கேதுவோடு சேர்ந்து வந்தது. பட் அதனுடைய பாதிப்புகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரிக்கு மேலே தான் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அது வந்து இப்படி தான் இருக்கும். பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு சிவியராலாம் மாற போகிறதில்ல. ஏன்னா அப்போ வந்து சனி குரு ஒன்றாக இருந்து இந்த வேலைகள் நடந்தது. இப்போ வந்து சனி குருவும் தனிச்சு தான் இருக்காங்க. அதனால் அன்னைக்கு இருந்த அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட போகிறதில்ல. பட் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கைகள் அந்த இடத்துல இருக்கிறதுனால பெரிய பெரிய விஷயங்கள் மாற்றத்துக்கு உள்ளாக்கப்படும். அதாவது உலகத்தையும் ஆட்டி வைக்கிறவங்க கிரிமினலாக நிறைய விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அது வெளியில் தெரியறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். சாதாரண மக்கள் வந்து ஏமாற்றப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். பட் அது அவங்களுக்கே தெரியாது. ராகுனுடைய சிறப்பம்சமே அதுதான். நல்லது மாதிரி வேஷம் போட்டுகிட்டே தான் இருக்கும். அது வந்து கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியாது. பிரச்சனைகள் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் தான் ஓ இதுதான் பிரச்சனையா அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். பட் அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அது எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கும். அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த ஏமாற்றி பிழைக்கிறது அப்படின்னு ஒரு சில குரூப்புகள் இருக்கும். அவங்கள வந்து என்ன பண்ணாலும் திருத்தவே முடியாது. அது அவங்க ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சோன்னா அவங்க அடுத்த விஷயத்துக்கு நகர்ந்து போயிடுவாங்க. அது வெளியில் த வர்ற நேரத்தில் அவங்க டக்குன்னு மாறிடுவாங்க. அது அவங்க வந்து மாட்டிக்கிற வரைக்கும் அந்த விஷயங்கள் மாற்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அவங்க எஸ்கேப்பாக வேறு விஷயத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு நிலைக்கு காரணமாக இருக்கிறது இந்த ராகு தான். ராகுனுடைய குணாதிசயம் அப்படித்தான் இருக்கும். அப்போது இப்போ வரக்கூடிய இந்த கிரகண காலத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய காரத்துவங்கள் எல்லாமே இந்த விஷயங்களுக்குள்ளே மாட்டுது. இப்போ சூரியன் செவ்வாய் அப்படின்னு எடுத்திங்கன்னா அரசியல், அரசாங்கம், இராணுவம், காவல்துறை, இனி எங்கெல்லாம் இந்த சட்டம் ஒழுங்குங்கிற விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கோ அதுக்கெல்லாம் காரத்துவமாக இருக்கும். புதன் சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து புத்தி, பொருளாதார நிலைகள், ஆடல் பாடல் கொண்டாட்டம், மீடியா கம்யூனிகேஷன், பொழுதுபோக்கக்கூடிய விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள், இப்படி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். என் காதல், கலவி போன்ற விஷயங்களுக்கு கூட இது காரகத்துவம் தான். அப்போது இந்த விஷயங்களால் மக்கள் ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றப்பட போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். பெரிய அளவில் சஃபர் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். கிளியராக ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, அது எதுவுமே அப்போதைக்கு தெரியாது. ஸோ அதனால் மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க. யாரோ ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்க அப்படின்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போது எலெக்ஷன் டைம்ஸ் வேறு வருது. ஸோ அரசியல் ரீதியாக நிறைய போட்டி பஞ்சாயத்துகளை பார்க்கலாம். வேடிக்கையான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாயினுடைய சேர்க்கையும் உடன் இருக்கிறதுனால இந்த அடிதடி வம்பு சண்டைகள், விபத்துகள் போன்ற விஷயங்களும் அதில் இடம்பெறும். அதாவது அசம்பாவிதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஆல்ரெடி இப்போது கூட்ட நெரிசல்களில் பொதுவாகவே எல்லா இடங்கள்லையும் ஏதேதோ என்னென்னமோ நடக்குது. மார்ச் மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே போல் இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறதும் சில தொந்தரவு கொடுக்கும். குறிப்பாக காற்றினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் வாகன விபத்துகள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்கள் உண்டு. வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகவே அதை பார்க்கலாம். தவிர இந்த லாகரி வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துக்களுடைய சேர்க்கைகள் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு ஆகாத பழக்க வழக்கங்களுக்கு மக்கள் ஈர்க்கப்படுவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செப்டம்பர் மாதத்தில் இதே மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் வந்தது. அப்போ வந்து பெண்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, நிறைய சைக்கோத்தனமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த செப்டம்பர் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாத காலகட்டங்களுக்கு பெண்கள் தொடர்பான நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்தது. நிறைய நியூஸ் அந்த மாதிரி வர வர பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு காலம் மீண்டும் இருக்குது. பட் அப்போ வந்து உடனே தெரிஞ்சிருச்சு, அப்பப்போ என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லிட்டு வெளில வர ஆரம்பிச்சிடுச்சு. பட் இப்போ வந்து எல்லாம் சைலண்ட்டாக நடக்கும். நிறைய ஆசை வார்த்தைகளை கூட்டி மதிமயங்க செய்து இந்த விஷயங்கள் நடக்கும். அதனால் பெண்கள் கவனமாக இருங்க. ஆஸ் யூஷுவல் இந்த கிரகண காலம் அப்படின்னாலே கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவங்க, உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த கிரகண காலத்தில் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. வெளியில் வராதிங்க. உணவு விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைப்படும். அதெல்லாம் இப்போ இருந்தே கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அது. அதனால் பொதுமக்கள் உங்களுடைய helth விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
அண்ட் ஜோதிட ரீதியாக ராசி நிலைகளின்படி பார்க்கும்பொழுது இது ஒரு ஆறு ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அது வந்து கடகம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம், மீனம். இந்த ஆறு ராசிக்காரங்க இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையவே தூக்கி விடுற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட செய்திகள் வரும், விஷயங்களை பார்ப்பீங்க, கேட்பீங்க. ஆனால் அது உண்மையிலேயே நடக்குமா, முழுமை பெறுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அதனால் இந்த ஆறு ராசிக்காரங்க எதை சேர்ந்தனாலும் கொஞ்சம் கவனமாக பக்குவமாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட்டு வாங்க. அதாவது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். எதுவும் நடக்காமலாம் இருக்காது, நடக்கும். ஆனால் அது கம்ப்ளீட் ஆகுமாங்கிறது தான் பிரச்சனை. பாதியிலே விட்டுட்டு போகலாம், இல்லை உங்களுக்கே பிடிக்காமல் நீங்கள் பாதியிலே விட்டுட்டு வந்துடலாம். கடைசியில் வேண்டாம் வெறுப்பாக நீங்கள் அந்த விஷயங்களை செய்யலாம். இது எப்படி வேணாலும் மாறலாம். ஆரம்பத்தில் இந்த இன்ட்ரெஸ்ட் போக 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 இருக்காது. இது எதுக்குடா இந்த வேலையில் கை வச்சோம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட மைண்ட் செட்டே மாற ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஆறு ராசிக்காரங்க எதுனாலும் கொஞ்சம் பக்குவமாக யோசித்து முடிவெடுங்க. மற்ற ஆறு ராசிக்காரங்களுக்கு இது வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் கொடுக்காது. பட் இருந்தாலுமே அவங்கவுங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப ஒரு சில விஷயங்கள் இந்த சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதாவது முன்னாடி சொன்ன ஆறு ராசிக்காரங்களுக்கும் இது முழுமையாகவே ஒரு மாதிரியான சிக்கலான காலகட்டம் தான். பட் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், துலாம், விருச்சிகம், தனுசு, இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கும் இது வந்து ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கை வைக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஸோ மக்களே, மார்ச் மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.